மக்களே, இந்த டாய் நல்லா பார்த்துக்குங்க. நம்மகிட்ட 3D printer இருக்குது. இந்த பொம்மையை வந்து இப்போ என்னால் செய்ய முடியும். ஸோ இந்த பொம்மை வந்துட்டு அமேசானில் இப்போ ஒரு பொம்மை 1000 ரூபாய் 2000 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு இப்போ ஃபிலமெண்ட் வாங்குறது எந்த அமௌண்ட் இல்லைப்பா, அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு ஸ்பான்சர் பண்ண ரெடியாக இருக்கவங்களுக்கு ஒரு பொம்மை வந்துட்டு 1000 ரூபாய் அப்படின்றது நான் இப்போ கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ என்னால் வந்து ஒரு 10 பேருக்கு தர முடியும். ஸோ அந்த 10 பேரை தாண்டி வேறு யாரும் புஷ் பண்ண தேவையில்ல. ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு பே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த QR கோடில் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு டெலகிராமில் வந்துட்டு பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. Thank you மக்களே. இன்னைக்கு பதிவில் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஃபேஸ் ரிவீலிங் நான் பண்ண போகிறது இல்லை. ஓகே, ஏன்னா ஃபேஸ் ரிவீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அதை மூஞ்ச காட்டாமல் பேசிட்டு இருக்கீங்களே உங்களுக்கு பயமா அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்டாலும், மூஞ்ச போல்டா காட்டு ப்ரோ, உன்னால முடியும் ப்ரோ அப்படின்னு கொஞ்சம் பேர் என்கரேஜ் பண்ணாலும், இன்னொரு பக்கம் தைரியமா வந்து பேசுங்க ப்ரோ, உங்களால முடியும், உங்களோட மூஞ்சி பார்க்கறது எல்லாம் வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும், கம்பெனியோட MD தான் வெளியே வந்துட்டாரு, நீங்க ஃபேஸ காட்டுல என்ன பயம் அப்படின்னு கேட்டாலும் எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். அவர் வெளியே வந்தா எனக்கு என்ன, வெளியே வரலன்னா எனக்கு என்ன, அதுக்கும் என் மூஞ்சி காட்டுறது என்ன சம்பந்தம்? ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே அதுதான். ஏன்னா அவருக்காக ஒன்றும் நான் என் மூஞ்சி காட்டாமல் இல்லை. என் மூஞ்சை வந்துட்டு நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா myv3 members, ஏன்னா இது இருக்கும் ஃபாலோ பண்ணுற எல்லாமே myv3 members. So myv3 members என்ன மீட்டிங்கில் பார்ப்பீங்க, டேரெக்டாக மூஞ்ச நேரில் பாருங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இதுகளை இருக்க என்னென்ன சிக்கல்லாம் வரும், ஃபேஸை காட்டினா என்னென்ன சிக்கல்லாம் வரும், அண்ட் இந்த சிக்கல்லாம் வந்துட்டு எப்படி எப்படியா சமாளிக்க வேண்டி இருக்கும், இதுக்காக நான் என்னென்னலாம் பண்ண வேண்டி இருக்கும், மூஞ்ச காட்டிட்டா ஜஸ்ட் ஃபேஸை காட்டுறதுனால மட்டுமே வரக்கூடிய இஷ்யூஸ் இதெல்லாம் சொல்லிடுறேன். அண்ட் எனக்கு வந்து அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. அண்ட் நான் மூஞ்ச காட்டாமல் இருக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு காரணம் வச்சிருக்கேன். அதை மட்டுமே இந்த வீடியோவில் தெளிவாக கடைசியாக சொல்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னென்ன இஷ்யூஸ்லாம் மூஞ்ச காட்டினா வருன்றதை பார்த்துடலாம். ஆல்ரெடி மூஞ்ச காட்டி மைவித்ரிக்கு எதிராக பேசினவங்க அவங்களோட சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அவங்க எவ்வளோ மன உடச்சலுக்கான ஆளானாங்க தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி ஃபேஸ் மாஃபிங் பண்ணுவாங்க. Point number 1. So இந்த ஃபேஸ் மாஃபிங் பண்ணுற இஷ்யூஸ் வந்துட்டு ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கும், ஒரு பேச்சுலராக இருக்கும்போது எனக்கு பெருசாக அஃபெக்ட் ஆயிருக்கு. ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கும்போது என் ஃபேமிலி உள்ளே வந்து அஃபெக்ட் ஆகும். ஓகேவா, நான் ஏதோ நெகட்டிவ் கமெண்ட் ஒன்று போட்டாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லிட்டாலோ என் ஃபேஸை காட்டி போட்டுனா அஃபெக்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நேற்று வந்து நம்ம சார் இன்சிடென்ட்ஸ் நீங்கள் தைரியமாக விஜய் முடிஞ்ச காட்டி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் அவர் சொன்னதுக்கு அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அவரே ஃபேஸை காட்டல. ஏன்னா அவர் நம்ம ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறாரு. ஓகேவா, அவர் நம்மளை ஃபாலோ பண்ணி அவரே ஃபேஸை காட்டாம அந்த வீடியோவே போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவங்களுக்கே புரிய வருது கொஞ்சம் கொஞ்சமா ஃபேஸை காட்டுறதுனால இந்த பிரச்சனைலாம் வர வேண்டியிருக்கும் போல ஃபியூச்சர்ல. ஏன்னா அவர் ஃபேஸை காட்டி ஒரு வீடியோ மொக்கையா உம்முனுக்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே விஜய் ரித்திக் அந்த பக்கம் இருந்துட்டு உம்முனுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு, ஓகே, உம்முன்னு எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் அந்த மூஞ்ச ரியாக்ஷனே வராதா அப்படிலாம் கேட்டு கலாச்சி விட்டாரு. என் மூஞ்ச ரியாக்ஷன் நல்லாவே வரும், ஆனால் என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓவர் ஆகும். ஸோ அதனால நானும் தானே மூஞ்ச காட்டில் பார்க்குறேன், அதனால அது தேவையில்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சா? ஸோ இஷ்யூஸ் வந்துட்டு பொலிட்டிக்கல் சைட்லேருந்து வராது. யூடியூப்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு என் ஃபேஸை பார்த்ததுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணி என்ன வேணா பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ரீசன் எனக்கு தேவையில்லை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட், நான் ஃபியூச்சர்ல ஒரு 1 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு நான் வச்சுக்கோங்க. மூஞ்சி காட்டினா வெளியே போக முடியுமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மூஞ்சி காட்டினா வெளியே போக முடியுமா? வெளியே போனால் எங்க போனாலும் வாங்க ப்ரோ ஆட்டோகிராஃப், வாங்க ப்ரோ செல்ஃபி அப்படின்ட்டு பப்ளிசிட்டி. ஓகே, அதுக்கு பேர் பப்ளிசிட்டி, செலிபிரிட்டி. ஸோ அந்த செலிபிரிட்டி ஆயிட்டா நம்ம தலைக்கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் நம்மளால அதுக்கப்புறம் மாத்திக்க முடியாது. என்ன பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி மூஞ்சியை மாத்திக்க சொல்றீங்க, மாஸ்க் போட்டு தான் சுத்தி ஆகணும், ஹெல்மெட் போட்டு தான் சுத்தி ஆகணும். இந்த கண்டிஷனு வரணுமா? ஏன்னா ஹார்ட் ரேசர் ஒருத்தர் இருந்தார் யூடியூப்ல. அவர் வந்துட்டு மோட்டோ பிளாகிங் தான் இருந்தார், இல்லை இப்பயும் இருக்காரு ஹார்ட் ரேசர். அவர்கிட்ட தார் கார் இருக்கு, அண்ட் நிஞ்சா 900 நிஞ்சா 900 ஒன்று வச்சிருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்துட்டு பர்பிள் கலர் நிஞ்சா செம்ம பைக், சூப்பராக இருக்கும், தார்மார் பைக். ஸோ இந்த மாதிரியான ரேசர் அவரும் வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஃபேஸ் காட்டாம தான் போடுறது. ஒரு குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ரிவீல் பண்ணார். மேபி நான் அந்த மாதிரி சர்ப்ரைஸாக கூட ரிவீல் பண்ணலாம். எனக்கு தேவைப்படுறது இப்போதைக்கு ஒரு 1 லட்சம், 1 லட்சம் ரிவீல் பண்ணலாமா? அது என்ன கவுண்ட் வந்ததுக்கு ரிவீல் பண்ணலாம், நீங்களே வேணா சொல்லுங்க. ஏன்னா 1 லட்சம்ன்றது சின்ன நம்பர் தான். நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா 1 லட்சம்ன்றது சின்ன நம்பர். ஒரு 10 கோடி கூட 1 லட்சத்தை கம்பேர் பண்ணுங்க, அப்ப அது சின்னதா தெரியும். நீங்க வெறும் 100 500 கூட 1 லட்சத்துக்கு கம்பேர் பண்ணா 1 லட்சம் ரொம்ப பெருசா தெரியும். நம்ம டார்கெட் பெருசா வைக்கணும்னா நான் 10 கோடி டார்கெட் வைக்கிறேன். நீங்க எவ்வளவு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க, ஓகேவா? அது உங்களோட விருப்ப மக்களே, நீங்க சொல்லுங்க. இத்தனை கவுண்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க காட்டலாமே ப்ரோ, எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்கல்ல அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. நான் ஒரு பெருசா அவ்வளோ பெரிய கவுண்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ற கவுண்ட் வந்துச்சுன்னா நான் பெருசா ஸ்டேஜ் வச்சு ஸ்டேஜ்ல வந்து மைக்கை பிடிச்சி பேசிட்டு போயிடுறேன், ஓகேவா? அப்பயும் வந்துட்டு யூடியூப்ல இங்க ரெக்கார்ட் பண்ணலாம் போட்டு போறது இல்லை, யாரும் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது ரூல்ஸ் சொல்லிட்டு நான் ஸ்டேஜ்ல வந்துட்டு எல்லாரும் முன்னாடி என் மூஞ்சை கூட காட்டிடலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. அது அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி ஆவாரனா இல்லையான்ட்டு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அது இப்போ நடக்கிற கதை இல்லை, அதனால அது நம்மளுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் மூணாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லலாம், இந்த ஃபேஸ் ரிவீலிங்ல இருக்க ஒரு கஷ்டமான நெகட்டிவான கசப்பான சம்பவத்தை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குன்ட்டு. இதை தாண்டி ஒருவேளை எனக்கு ஒரு நாள் மூஞ்சில தமா துண்டு, அதாவது நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணி வீடியோ போட்டேன், போட ஆரம்பிச்சிட்டேன் ரெகுலரா. அந்த டைம்ல மூஞ்சில திடீர்னு தம்மா துண்டுல ஒரு பெரிய கட்டி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு ஷூட் கேன்சல். யார் என் மூஞ்சில கட்டி வந்துடுச்சுரா சாமி, இந்த கட்டியை வச்சுக்கிட்டு என்னால எப்படி முகத்தை வெளியே காட்ட முடியும் அப்படின்ட்டு நான் வந்துட்டு யோசிச்சு ஷூட்டை கேன்சல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ரெக்கார்டிங் பண்ணுறது ஃபோனில் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபியூச்சரில் கொஞ்சம் பெருசாக பண்ணும்போது வந்துட்டு நம்ம கேமராவில் கூட பண்ணுவோம். ஸோ நம்ம இது எடிட்டிங் ஒர்க் இது எல்லாமே பண்ண வேண்டியிருக்கும். இன்னும் சமயத்தில் மூஞ்சில் ஒரு கட்டி வந்தால் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். ஒருவேளை நான் எங்கேயோ போய் இடிச்சு மூஞ்சில் ஒரு மார்க் வாங்கிட்டு வந்திருந்தா இன்னும் கேவலமாக இருக்கும்ல.
ஒரு வேளை மூஞ்சி ஒரு பக்கம் வீங்கி இருக்கலாம், இந்த பக்கம் மூக்கு கோணையா இருக்கலாம், காதுல வந்துட்டு 2 கம்பல் போட்டிருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு என்னோட பயணத்தை வந்து தடையா இருக்கக்கூடாது இல்லை, அதனால வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போறது எனக்கு அது ஓகேவா இருக்கு. சரி, இப்போ கடைசி காரணத்துக்கு வந்துருவோம். ஏன்னா இந்த கடைசி காரணம் நான் ஏன் காட்டாம இருக்கேன்ட்டு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த காரணம் அண்ட் இன்னொன்னு சொல்லிடுறேன், யூடியூப் பாலிசி படி நான் யூடியூப்ல ஃபேஸை காட்டி வெரிஃபை பண்ணியிருக்கேன். ஓகேவா? யூடியூபோட ஆப்ல வந்துட்டு யூடியூபராக நீங்கள் மாறணும் அப்படின்னா அதிகமாக வீடியோஸ் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் யூடியூபோட ஆப்ல நீங்கள் ஃபேஸ் காட்டி ரிவீல் பண்ணலாம், ஃபேஸ் காட்டி உங்களோட ஐடென்டிஃபிகேஷனை வெரிஃபை பண்ணலாம். அப்படி இல்லை ரெண்டாவது வந்து உங்களோட ஃபோட்டோ ப்ரூஃப், அந்த ஆதார் கார்டு, பேன் கார்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரியான ப்ரூஃப்ஸ் அட்டாச் பண்ணி நீங்கள் உங்களை வந்து வெரிஃபை பண்ணலாம். மூணாவதாக வந்துட்டு 2 மாதம் வந்து முழுசாக உங்களோட வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணி அது மூலயமா வியூஸ் வந்து லீகலாக வருது, எதுவும் வேற எதுவும் இஷ்யூஸ் வரல அப்படின்றது. இதுதான் யூடியூபோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ இதெல்லாம் ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ண காரணத்தினால நான் யூடியூப்ல என் ஃபேஸ் ஆல்ரெடி இருக்கு. ஓகே, யூடியூப்ல இந்த ஐடியில் ஏற்கனவே என்னோட ஃபேஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து ஹேக்கர்ஸால் மட்டும் எடுத்து பார்த்துக்க முடியும், யூடியூப்ல இருக்க அஃபிஷியல்ஸால் என்னோட ஃபேஸை காட்டு பார்க்க முடியும். அந்த மூஞ்சை வந்து பார்த்துக்காதீங்க, ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஓகேவா? அன்னைக்கு நான் வந்துட்டு முடி வெட்டல, இன்னைக்கு நான் முடி வெட்ட மக்களே எப்படி இருக்கேன் பார்க்கறதுக்கு? நல்லா இருக்கேனா? நல்லா சொல்லுங்க. முடி 2 பக்கம், ஒரு பக்கம் ஷார்ட்டாக விட்டு ஒன் சைட் கட்டிங் பண்ணியிருக்கேன். மீசை லைட்டாக ட்ரிம் பண்ணி தாடியில எடுத்திருக்கேன். எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்குன்னு எனக்கு தெரியல, அதை நீங்களே கமெண்ட்ல சொல்கிறேங்க. ஓகே, ஏன்னா முடி வெட்டு வந்து பல பேர் வீடியோ போடுறாங்க, நம்ம வந்து முடி வெட்டு வந்து வீடியோ போடுறோம். பட் ஆனால் வீடியோவில் நான் தான் இருக்க மாட்டேன். சர்ப்ரைஸ், இதுவும் சர்ப்ரைஸ் தான். ஓகே, இது மாதிரி நான் என்ன வேணா பண்ணுவேன், ஆனால் என் மூஞ்சி காட்ட தேவையில்ல. அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை வேற யாருக்குன்னா ஃப்ரீயா இருக்கிறது பிடிக்காதா? நான் ஜாலியா இருப்பேன்ப்பா, என்னை யாரும் இந்த கொஸ்டின் பண்ண மாட்டாங்கப்பா, அப்படியே கேட்டாலும் தட்டி விட்டு போயினே இருப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல வேற யாருமே நீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு புரியாது. ஏன்னா அந்த மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு புரியும். அந்த ஃப்ரீடம் அப்படின்றது அடுத்தவங்க கொடுக்கறது இல்லை, நீயா எடுத்துக்கிறது அப்படின்றது புரியணும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அவங்க யாரு நான் ஃபேஸை காட்டி வீடியோ போறதை பத்தி பேசுறது, அவங்க யாரு நான் ஃபேஸை காட்டாம பத்தி போறதை பத்தி பேசுறது, அவங்க யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. ஏன்னா இந்த வாழ்க்கை நான் பிறந்தேன், என்னோட வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு நான் யாருக்கிட்டையும் போயிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு கேட்க போறது இல்லை. அவங்க பண்றதை நான் தடுக்க போறதில்லை, நான் பண்றதை அவங்க கேட்கக்கூடாது. அதே தான் எனக்கும். ஓகே, நான் வந்து அவங்க யாரையும் வந்துட்டு நீங்க இப்படித்தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு அடிச்சு ஆணித்தனமா சொன்னதே கிடையாது, சொல்லவும் போறது கிடையாது. தப்பு பண்ணா மட்டும் சொல்லுவேன். அந்த விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கடைசியா என்னோட காரணத்துக்கு வருவோமா? நான் வந்துட்டு ஹர்ஷா சாய், மிஸ்டர் பீஸ்ட் இந்த மாதிரியான கிவ்அவே கொடுக்கக்கூடிய one of the biggest YouTubers channels நிறைய பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி சேனல்ஸை பார்த்து ஒரு ஃபேம் ஆயிட்டு வளர்ந்து அவங்கள பார்த்து நான் வளர்ந்தவன். ஓகேவா? ஸோ ஹர்ஷா சாயில எனக்கு ரொம்ப கிரேஸ், அவருடைய எல்லா வீடியோவும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட மூவிக்காக நான் வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட ஃபேன்ஸ்லேயும் ஒரு 2-3 பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து ஹர்ஷா சாய்க்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸு. ஸோ அதனால நான் வந்துட்டு அவரை மாதிரி ஆகணும்னு ஆசை தான். ஆனால் அவரை மாதிரி ஆனாலும் வெளியே சுத்த முடியாது, வெளியே போய் ஃபேஸ் காட்ட முடியாது. நான் எப்படி ஒரு ஷாப்பிங் மாலில் போயிட்டு ஜாலியாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்த்தா கூட வந்து ஒரு 4 பேர் ஃபோட்டோ எடுக்க வருவாங்க. சே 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 இரிட்டேட் ஆகும். சத்தியமாக நான்லாம் காண்டாயிடுவேன். பா போய் வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி தள்ளியும் விட முடியாது. என் வேலையை நான் பார்க்க போறேன்னு சொல்லி நான் வந்து போக முடியாது. ஸோ அந்த மாதிரியான காரணங்கள் எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க தானே நீங்க அந்த வீடியோவில் பேசுனது அப்படின்னு என்கிட்ட கேட்கவே தேவையில்லை. நீங்க தானே பேசுனதுன்னு சொல்லிட்டு நான் பேசுனதுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கணும், அதுதான் எனக்கு தேவை. ஏன்னா அப்படி என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது எவ்வளவு சர்ப்ரைஸா இருக்கும். அந்த மாதிரி நான் கண்டுபிடிக்கிற ஒரு சிலருக்கு நான் கிவ் அவேஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஓகேவா? நான் போய் அவங்ககிட்ட பேசும்போது என்னோட சப்ஸ்கிரைபரா இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், நான் போய் அவங்ககிட்ட பேசும்போது என் வாய்ஸை வச்சு அவங்க என்னை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா கிவ் அவேஸ் கொடுக்கப்படும். ஓகே, அது சர்ப்ரைஸ். அவங்க எப்படி என் வாய்ஸை வச்சு எனக்கு கண்டுபிடிக்கிறாங்க, அவ்வளோ தூரம் நான் ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ தூரம் நான் சொல்றதை லிசன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு தாராளமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அண்ட் நம்ம கிட்ட பிரிண்டர் இருக்குல்ல, பிரிண்டர் எதுக்கு எடுத்துன்னு நினைக்கிறீங்க? இதோட எந்த கல்யாணமா இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், எதுக்கு வந்து கிஃப்ட் வேணாலும் நான் கடைக்கு போகவே மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக மிஷின் ஆன் பண்ணுவேன், பிரிண்ட்டை போடுவேன், எடுப்பேன், கலர் பண்ணுவேன், ரெடி பண்ணி எடுத்து போய் கிஃப்டாக பேக் பண்ணி நானே கொடுத்துட்டு வந்துடுவேன். 10 பைசா செலவு இல்லாமல் பிரிண்ட்டு போட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தப்பிச்சிட்டேன். என் வாழ்நாளில் இதோட எந்த ஃபங்க்ஷனுக்கும் வந்துட்டு கையிலேருந்து 10 பைசா செலவு பண்ணி பொம்மை வாங்க தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சே கொடுத்து அது யூனிக்காக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு. ஓகே, அண்ட் என் ரீசன் நான் உங்களுக்கு அந்த விஷயம் சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சம் சின்ன ட்விஸ்டோட அடுத்து இன்னொன்று சொல்கிறேன். ஏன்னா அதுவும் வந்துட்டு நோட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபேஸ் ரிவீலிங்க்கே நான் இவ்வளோ பேச்சு பேசுறியடா அப்படின்னு கேட்காதீங்க, 10 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. ஸோ அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரே இதுவாக சொல்லி ஒரே வீடியோவாக கடைசியாக இதை முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் யாரும் இந்த ஃபேஸ் ரிவீலிங் பற்றி கேட்க தேவையில்லை. அப்படி ஒருவேளை கேட்குற ஐடியா இருந்ததுன்னா குறைஞ்சது ஒரு 5000 தாண்டதுக்கப்புறம் வந்து கேளுங்க. திரும்ப இதே வீடியோவை நான் இப்போ ரீடேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ சொல்லிடுறேன். என்னன்னா நான் கிவ்அவேஸ் கொடுக்க போகிறது முடிவாயிடுச்சு. நான் என்கிட்ட பிரிண்டர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ கிவ்அவேஸ் வந்துட்டு நான் எப்படி கொடுக்குறேன்னா, அதுக்கு ஒரு கான்செப்ட் ஃபஸ்ட்டு அந்த இதில் வச்சுருந்தோம்ல, மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலில் வச்சுருந்தோம். அது என்னன்னா, கொடுக்கறதுக்கு முகம் தேவையில்ல, படிப்பு தேவையில்ல. இதுதான் அங்கே வச்சிருந்த டைட்டிலே. ஓகேவா? கொடுக்கணுன்ற மனசு இருந்தால் போதும். நான் கொடுக்கணுன்ற மனசோட சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ கொடுக்க காசு இல்லை. myv3ads open ஆகி வந்தோடனே நான் எல்லாமே எனக்கு நார்மல் ஆகிடும். அப்பயும் வந்து நான் சம்பாரிச்சு கொடுப்பேன். ஓகே, சம்பாரிச்சும் கொடுப்பேன், சம்பாரிச்சதை கொடுப்பேன், சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுப்பேன், எப்படி வேணாலும் நான் கொடுப்பேன். அது எனக்கு பிரச்சனை இல்லை. கொடுக்கணுன்ற மனசு இருக்கா, அதை மட்டும் பாராட்டுங்க. நான் கொடுக்கணுன்ற எண்ணத்தோட சுத்திக்கிட்டு இருக்கேன். என் சுச்சுவேஷன் இப்போ சரியில்லை, ஆனால் என் சுச்சுவேஷன் இப்படியே இருந்துடும் மட்டும் நினைக்காதீங்க யாரும்.
புரிஞ்சுதா? உங்களுக்கும் அதே தான். உங்கள் சுச்சுவேஷன் இப்போ சரியில்லாமல் இருக்கலாம், இதே நிலைமை இப்படியே நீடிக்கும் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. வாழ்க்கை எப்போ வேணால் எப்படி வேணால் நம்மளை புரட்டி போடலாம், எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அதனால் நான் இப்போதைக்கு மூஞ்ச காட்ட மாட்டேன், அது கன்ஃபார்ம்டு. ஒரு நாள் வெளியில சோமபானத்தை பருகிட்டு அப்போ வேணா ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்னு நினைக்கிறேன் காண்டானன்னா. அப்போ வந்துட்டு பாருங்க, செம்மையா இருப்பேன் பார்க்கறதுக்கு. சோமபானம் பருகுனதுக்கு அப்புறம் ஆள் வேற மாதிரி டர்க்கி தான். ஸோ அந்த விஷயத்த எல்லாரும் மைண்டில் வச்சுக்கங்க. சோமபானம் பருகும் போது நான் எப்போ என்ன யோசிப்பேன் எனக்கு தெரியாது. ஸோ எல்லாம் ஞாபகம் இருந்தாலும் நான் எதையும் ரிவீல் பண்ணணும்னு விரும்பல. இப்பயும் சரி, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத விஷயத்த என்னை யார் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன், கண்டுக்க மாட்டேன், பண்ணவும் மாட்டேன். தட்டி விட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். புரியுதா? பார்க்கறதெல்லாம் உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீ பண்ணி தான் அவனும் ஒரு ஆள் உன்னை ஃபோர்ஸ் பண்றான்னா அவன் காது மேலேயே ரெண்டு வெஸ்ட்டு போ, இல்லையா அங்கேருந்து நவுந்து போ. இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் பண்ணு, திரும்ப அவன் ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டான். ஓகே, அப்படி ஃபோர்ஸ் மீறியும் ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிக்காம ஒரு விஷயத்த பண்ண தப்பு. நோனா நோக்கு நோ தான். புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். நோனா நோ தான். அந்த நோக்கு எஸ்ன்னு பதில் கிடையாது. ஓகேவா? நம்ம விருப்பம், நம்ம முடிவு. நான் இங்க வந்துட்டு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சேர்த்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், ஓகே, எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் என்ன விட மிச்சம் எல்லாரும் வயசாயிடுச்சு. அதனால அவங்க வயசு, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என் வயசு அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கே கேவலமா இருக்குல்ல, இன்னுமாடா இப்படிலாம் சொல்லி சுத்திட்டு இருக்கீங்கன்ட்டு மைண்ட்ல தோணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு தோணும் கண்டிப்பா. உங்களை பல பேர் வந்துட்டு ஆஃபீஸ்ல உங்களோட ரொம்ப ஓவர் சீனியர் வந்துட்டு பேசும்போது உன் வயசு என்னோட அனுபவம் அப்படின்னு இருப்பாங்க. கேட்கும்போது எவ்வளோ காண்டா இருந்திருக்கும். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி காண்டெல்லாம் நம்ம இங்கே ஃபேஸ் பண்ணணும் அவசியமே இல்லை. அவங்களாம் தட்டி விடுங்க. நம்மளுக்கு என்ன வேணும், நம்ம கொள்கை என்ன? நிம்மதியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷமா இருக்கிறத மட்டும் பார்ப்போம். நான் எப்படி இருக்கேன்? ஜாலியா இருக்கேன். நான் ஜாலியா இருக்கேன், நான் ஜாலியா இருக்கேன். மைண்ட் செட்ல நீங்க ஜாலியா இருந்துட்டீங்கன்னா மனசளவுல நீங்க ஜாலியா இருக்கணும். பணம் இருந்தா சந்தோஷம் வரும்ன்றது முழுக்க முழுக்க போய். பணம் இருந்தா பொறுப்பு சேர்ந்து வரும், பணம் இருந்தா பயம் சேர்ந்து வரும், பணம் இருந்தா தூக்கம் போயிடும். பணம் அதிகமா இருக்குன்ற பட்சத்துல நீங்க பல பேர்கிட்ட உங்ககிட்ட இருக்க பணத்தையும் மறைக்க வேண்டியிருக்கும். புரிஞ்சுதா? பணமும் சந்தோஷமும் தனித்தனி. பணம் இல்லாதவன் நிம்மதியா தூங்குவான், நிம்மதியா இருப்பான். அவனுக்கு ஒரே பிரச்சனை பணம். ஆனா பணம் இருக்கிறவனுக்கு 1000 பிரச்சனை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். ஸோ பணம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துங்க. பணம் இல்லாதவங்க பணத்தை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. மனசளவு நீ சந்தோஷமா இருக்கன்னு நினைச்சா நீ ஹாப்பியா இருக்க.
அவ்வளோதான். உன்கிட்ட 10 ரூபா வச்சுக்கிட்டு நீ வந்து சந்தோஷமா இருக்க முடியுமா? தாராளமாக இருக்கலாம். ஒரு நல்ல சூப்பராக ஒரு 10 ரூபாயில ஒரு ஸ்வீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா இருக்குன்னா, அது உண்மையிலே டேஸ்டாக இருந்துச்சுன்னா நீ தேவாமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இதுவையே மறந்துடுவேன். இப்போ பிறந்ததையே மறந்துட்டு ஆஹா அருமையாக இருக்குது அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க பாருங்க, அது ஒரு சுகம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பண்ண முடியும். ஏன் சீப்பாக இருந்தால் அது பெஸ்ட்டாக இருக்காதா? சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்காது. சீப்பாக இருக்கிறது அந்த ரேட்டுக்கு அது பெஸ்ட்டு, இந்த ரேட்டுக்கு இது பெஸ்ட்டுன்றது தான் அங்கே சொல்கிறாங்களே தவிர்த்து சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஹை குவாலிட்டி பொருள் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஹை குவாலிட்டி பொருள் உங்களுக்கு பிராண்டுன்ற நேமை வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா 10 மடங்கு ரேட் ஏற்றுறாங்க பார்த்தீங்களா? அதை தான் நான் எதிர்க்கிறேன். ஹை குவாலிட்டின்றது குவாலிட்டி தானே தவிர்த்து அது பிராண்டு கிடையாது. ஓகே, இந்த பிராண்டுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஃபோன்லாம் சேம் கேட்டகரியில் வர்றது தான். ஒரு பிராண்டை பேஸ் பண்ணி பிராண்டை மட்டுமே அந்த பெரிய பப்ளிசிட்டி, இந்த பிராண்ட் இருந்தால் தான்டா கெத்து, இந்த பிராண்டுக்காக தான் நான் வாழ்றேன், இந்த பிராண்டு தான் என்னை வந்துட்டு இந்த லெவல், இந்த பிராண்டு தான் இவ்வளோ குவாலிட்டி. அப்போ திருப்பூர்ல வச்சு ஹோல்சேல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களே துணி கடைக்காரங்க, அவங்க கிட்ட அந்த பிராண்டடான இதெல்லாம் இருக்காதா? அவங்க கிட்ட வாங்கி தான் பிராண்டட் கம்பெனிஸே பல பேர் ஊர் ஃபுல்லாக வந்துட்டு பிராண்டட் சீலை போட்டு சுற்றி வித்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தா உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். சரியா? ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டுன்ற ஆப்ஷன் இல்லை, அண்ட் பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அண்ட் கொடுக்கறதுக்கு மூஞ்சி தேவையில்லை, படிப்பு தேவையில்லை, மனசு மட்டும் இருந்தால் போதும். இது எல்லாம் கருத்து. இதை யார் யார் ஏற்றுக்கிறீங்களோ லைக் போட்டுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை பாய் சொல்கிறேங்க. இப்போதைக்கு நான் போயிட்டு வரேங்க, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுங்க. Bye bye.